சொல்லுங்க.
ஆ பாத்தீங்களா?
அதான் இப்பதான் ஓப்பன் பண்ணேன். நீங்க லைன்ல வர்றீங்க.
<laughs> பாருங்க, மேல இருக்கிறது மருந்து அடிச்சது, கீழே இருக்கிறது மருந்து அடிக்காதது.
அந்த
3 இது மருந்து அடிக்காதது.
டோட்டலாவே சைஸ் வேற. ஒரே காடா ரெண்டும் இது?
ஒரே கடை தாங்க, ஒரே கடையில தான். அதுல பகுதி அடிக்காத விட்டுருந்தாரு, பகுதி அடிச்சிருந்தாரு.
ஆ, ஆ. காய் அப்படியே டபுள் மடங்கு பெருசா இருக்குதுல்ல?
ஆமாங்க.
அப்படி போடுங்க. இது நல்லா காய் சும்பி போன மாரி இது கீழ இருக்கிறது.
அவர் ஒரே அது வந்து இப்போ ஒரே காட்டுலங்க இந்தாண்ட பகுதி அடிக்காத ஒரு 4 சாரி நிறுத்தி விட்டாரு.
ஆ, ஆ, ஆ.
மீதி இந்த பக்கம் ஃபுல்லா அடிச்சிட்டாரு. மீதி எல்லா காட்டும் அடிச்சிட்டாரு. அடிச்ச காடு எல்லாமே அப்படிதான் இருக்கு.
ஆ.
இது மட்டும் அது பிஞ்சு கூட நல்லா இருக்கு. அடிச்ச காடு பிஞ்சு கூட நல்லா இருக்குது.
ஆ.
இது பாருங்க எப்படி இதா இருக்கு. ஒன்னும் பிஞ்சுல ரொம்ப இதா இருக்கு.
அதான், அதான், அதான். காய் சைஸ் நல்லா டெவலப் ஆயிருக்கு தலைவரே. வெயிட் நல்லா.
இது வந்து ஒன்னும் கொஞ்சம் தான் ஊறும். அதுக்கு மேல ஊறவே ஊறாது. 6 கிலோ 7 கிலோ மேல அது வரவே வராது.
எது மருந்து அடிக்காதது.
மருந்து அடிக்காது.
ஒரு தாரோட வெயிட் 6 கிலோ வருமா? 7 கிலோ வருமா?
அவ்வளவுதான் வருங்க. இப்போ தொன்னை கழிச்சு பாத்தீங்கன்னா 5 கிலோ 5.5 கிலோ தான் வரும்.
சரி, இப்ப நம்ம மருந்து அடிச்சது?
நம்மளுக்கு 10 கிலோ வரும். கொண்டை கழிச்சு 10 கிலோ வரும்.
கொண்ட கழிச்சா 10 கிலோ வரும்.
வருங்க.
Okay, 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 okay.
ஏன்னா ஒரு ஸ்ப்ரே தான். ஒரு ஸ்ப்ரேக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட்டுங்க. 2 ஸ்ப்ரே கொடுத்துருந்தா ஒன்னும் காய் நல்லா சைனிங்கா ஒன்னும் நல்லா வந்திருக்கும்.
அதுதான், அதுதான். நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா ஓகே. மருந்து நீங்க தான் பயந்தீங்க ரொம்ப.
இல்லைங்க, நமக்கு ஏன்னா புதுசு இல்லைங்க, நமக்கு தெரியாது இல்ல.
இல்ல உண்மதான், உண்மதான். இல்ல எல்லாருமே எப்படி இந்த ரேட்ல எப்படி பண்ண முடியுதான்றாங்க. கெமிக்கலே கிடையாது அந்த மாரி. அப்டின்னாங்க. சரி மருந்து கடைக்காரர் உங்களுக்கு தெரியாததா?
<laughs> இல்லைங்க, இப்ப நமக்கு என்னன்னா நமக்கு நமக்கு அது நமக்கு வந்து மெயின் இயற்கையை தான் நமக்கு பிடிக்கும்.
அந்த வெட்டுறவங்க என்ன சொல்றாங்க?
அவங்க தான் இப்ப நமக்கு ரெக்கமெண்டா பண்றாங்க.
ஆ, ஆ.
நாமளும் போய் காட்டுக்காரர் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
காட்டுக்காரர்லாம் நாமளாம் சொன்னோமா?
நான் என்னைய விட, உங்கள விட காய் வெட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரியும்.
அவங்க என்னன்றாங்கன்னா, அண்ணா அந்த காய் வெட்டினேன்னு 4 ரூபா சேர்ந்து வரும், இல்லைன்னா உனக்கு 5 ரூபாய்க்கு தான் போடுறாங்க போது உடனே கொடுங்க கொடுக்க சொல்றாங்க.
ஆமா, இப்ப தாருக்கு அட்லீஸ்ட் 4 கிலோன்னா கூட, அவங்களுக்கு அந்த செலவு எங்கேயோ போகுதுல்ல உங்களுக்கு 1000 காய்க்கு.
ஆ ரேட்டும் கூடுது, ரேட்டும் கூடுது, வெயிட்டும் வருது இல்ல.
கிலோ என்ன ரேட்டு போகுதுண்ணா இப்ப அங்க?
என்னங்க கிலோ இப்போ வந்துங்க 28 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
ரூ. 28 எடுக்குறாங்க உங்களுக்கு.
நல்ல காய், நல்ல காய் கொஞ்சம் இதா இருக்கிறதுல 20, 15.
ரூ. 15 வச்சுக்கங்க.
ஆ
ஓகேவா? ஒரு தாருக்கு 4 காய்னா மினிமம் வந்து ஏக்கருக்கு 1000 காய் போடுவாங்க இல்லையா?
கண்டிப்பாங்க.
ஆமா. 1000 காய் இன்ட்டு 4 போட்டீங்கன்னா, ரூ. 4000. 4000 டன்னு.
ஆமாங்க,
4 டன்னு.
கண்டிப்பாங்க.
ரொம்ப லோயஸ்ட் ரேட் ரூ. 10 வச்சுக்கலாமா?
இல்லைங்க, அவ்வளோதான். 5 ரூபா, 5 ரூபாங்க. அது கம்மியாக வரும், 5 ரூபா.
சரி ரூ. 10 வச்சுக்கங்க. ரூ. 40,000.
ஆ
ஒரு ரூ. 1,500 செலவு பண்ணா நமக்கு ரூ. 40,000 இன்கிரீஸ் ஆகுது.
கண்டிப்பாங்க.
ஆமா. நான் சொல்றது மட்டமான ரேட் சொல்றேன் நானு.
ஆமாம் ஆமாம்.
நம்ம சொல்ற மாரி கொஞ்சம் ஆரம்பத்துல இருந்தே பண்ணாங்கன்னா, குறைஞ்சபட்சம் 20 கிலோ எடுத்துரலாம் நம்ம தாருக்கு.